என்னையா மத்திய அரசாங்கம் பண்ணிடுச்சு, என்ன உங்க பாஜக அரசாங்கம் பண்ணிருக்கு, amitsha என்ன பண்ணிட்டாரு, மோடி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவையாவது நம்ம அனுப்பி வைப்போம். இந்த ஒரு வீடியோவில் பல தகவல்லாம் சொல்ல போறதில்ல, ஒரு தகவல் தான் சொல்ல போறேன். அந்த ஒரு தகவலும் சும்மா நங்கூரம் போட்ட மாதிரி இருக்கணுன்றதுனால அந்த ஒரு தகவலை மட்டும்தான் நான் சொல்ல போறேன். கேளுங்க. நம்மளால முடிஞ்சது இந்த கேள்வி யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை பகிர்வது. நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நாம முன்னாடி இந்த ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லிட்டு இருந்திருப்போம். இந்த செய்திகள்ல இந்த வார்த்தை இல்லாம பேப்பர்களே பார்த்துருக்க மாட்டோம், நக்சல், நக்சல் வாதம். ஆனா இப்போ அந்த வார்த்தையை எங்கேயோ ஒரு முறை, எப்பவோ ஒரு முறை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏதோ இங்க தமிழகத்துல சில இயக்குனர்கள்லாம் அதன் அடிப்படையில படம் எடுக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. எங்கேயாவது ஒரு சில இந்த நக்சல் இயக்கங்கள் ஏதாவது ஒரு வேலையை எங்கேயாவது செய்வாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அவ்வப்போது எங்கேயாவது செய்திகள்லாம் பார்க்க முடிகிறது. ஆனா ஏன் இந்த அளவுக்கு இப்போ குறைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. ஏன் இந்த சம்பவங்கள்லாம் இப்போ வந்து நடக்கிறது இல்லை, நக்சலுக்கு என்ன நடந்தது, பாஜக அரசாங்கம் என்ன செய்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. வாங்க, 60 ஆண்டுகளாக உள்ளாட்சிகளுக்கு ரொம்ப சவாலாக இருந்து வந்த இந்த நக்சல் தீவிரவாதம் என்பது இப்போது முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. இந்த நக்சல்வாதத்தை முழுசா முடிக்க போறாங்க மத்திய அரசாங்கம், பாஜக அரசாங்கம். அதுல சிங்கமா இந்த விஷயத்துல பாஞ்சு அடிக்கிறதுல, கம்பீரமா தாக்குறதுல யாரு? amitsha அவர்கள் இருக்கிறார். உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் இருக்கிறார். இங்க ஒரு சில பேர் amitsha உரிமையில பேசிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்த்துக்கலாம். அங்க அவர் பார்க்க வேண்டிய இந்த மாதிரியான மாபெரும் வேலைகள்லாம் அவருக்கு இருக்கு. அதை வந்து அவர் திறம்பட செஞ்சிட்டு இருக்கார். அவர் சொல்றாருங்க, அவரு நேரம் குறிக்கிறாரு, நக்சல் தீவிரவாதத்தை இந்த டேட்டுக்குள்ள நான் முடிச்சு காட்டுறேன், இதான் உனக்கான டெட்லைன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. 2026 மார்ச் 31க்குள்ள நோட் பண்ணிக்கோங்க, 2026 மார்ச் 31க்குள்ள நக்சல் தீவிரவாதத்தை நாட்டிலிருந்து முழுமையாக முடித்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். முடித்து காட்டுவோம், இந்த பாரத நாட்டை நக்சல் தீவிரவாதத்திலிருந்து முழுமையாக விடுவிப்போம் அப்படின்னு சொல்லி கர்ஜித்திருக்கிறார் amitsha. சாணக்கியர், உள்துறை அமைச்சர். என்ன வார்த்தை சொன்னாலும் தகுங்க அவருக்கு. சில பேருக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று சொன்னோம்னா அவருக்கு வந்து ரொம்ப புகழ்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கும். சில நீங்களே கூட நினைக்கலாம், இவர் வந்து 200 ரூபாய் வாங்கிக்கிட்டு பேசக்கூடிய ஊப்பியா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி பொருந்தாத அந்த தலைவர்களுக்கு அந்த வார்த்தை சொன்னா பொருந்தவே பொருந்தாது. ஆனா அவங்க அந்த வார்த்தைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவருக்கு அப்படி இல்லை. எந்த வார்த்தையை சொன்னாலும் அந்த புகழுக்கு தகுதியானவர் amitsha அவர்கள். அவர் சொல்லியிருக்கிறாரு, 2026 மார்ச் 31க்குள்ள நக்சல் தீவிரவாதத்தை இந்த நாட்டில இருந்து முழுமையாக வேறறுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். 2014 பார்க்கும்போது 1080 சம்பவங்களை வந்து நடத்தி இருந்திருக்காங்க இந்த நக்சல் தீவிரவாதம். ஆனா இப்போ 2024 வரை நம்ம பார்க்கும்போது இந்த நக்சல் வன்முறை என்பது 330ஆக குறைந்திருக்கிறது. இது பாஜக செய்த சாதனை இல்லையா? இது பாஜகவோட அதிரடியான நடவடிக்கை இல்லையா? அந்த அதிரடியான நடவடிக்கையினாலதான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்ல, அப்புறம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. Operation black forest, operation Kargar போன்ற திட்டங்கள் மூலமாக நக்சல் தீவிரவாதிகள் அடக்கி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவங்கள் எல்லாம் பாதுகாப்பு படையினர் வந்து உயிரிழப்பு என்பது 88ஆக இருந்தது, 19ஆக குறைந்தது. இதுல குறிப்பாக இந்த நக்சல் தீவிரவாதிகள், நக்சல் அமைப்பினர் 718 நபர்கள் 2025 மட்டும் வந்து தானாக முன் வந்து சரணடைந்திருக்கின்றனர். அந்த அளவுக்கு மிரட்டலான சம்பவம் பண்ணியிருக்கிறது தான் இந்த மத்திய அரசாங்கம். இது ஒரு சாதாரண வெற்றியே இல்லைங்க, இது வரலாற்று திருப்புமுனை. amitsha அவர்கள் சொன்னதுதான் அவங்க தானா வந்து முன் வந்து சரணடைறதுக்கான முக்கிய காரணம். நீங்களா வந்து சரண் அடைஞ்சிருங்க, இல்லை அப்படின்னா தோட்டாக்கள் உங்களை துளைக்கும், துளையிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு amitsha அவர்கள். அதே மாதிரி செஞ்சும் காட்டினாரு. சரணடையாதவர்களை தேடி போய் அவங்க எந்தெந்த பகுதியில இருக்காங்களோ அங்க தேடி போய் அவங்க உடலில் இந்த தோட்டாக்கள் துளையிட்டது. அதன் காரணமாகவே இவங்க வந்து தஞ்சம் அடைஞ்சனர். இந்த மாதிரி செயல் திட்டம்லாம் operation black forest, operation Kargar போன்ற திட்டங்கள்லாம் அதுதான் மலைப்பகுதிகள், காடுகள் போன்ற இடங்கள்லாம் இவங்க போய் தங்கியிருந்த இடத்துக்கெல்லாம் தேடி போய் அழிச்சதுக்கு தான் இந்த ஒவ்வொரு திட்டங்களுக்கான ஒவ்வொரு பெயர்கள்லாம் வைக்கப்பட்டது. amitsha அவர்கள் இந்த வார்த்தையை சொன்ன உடனே நீங்களா வந்து சரணடைஞ்சிடுங்க, இல்லை அப்படின்னா உங்க மேல தோட்டாக்கள் பாயும், துளையிடும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த செய்தியானது எல்லா நக்சல் தீவிரவாதிகளுக்கும் இந்த செய்தியானது சென்றடைந்தது. ஆகவே அவங்க எல்லாம் தானாகவே வந்து சரணடைந்தனர். இது வெறும் வார்த்தை இல்லைங்க, இது நக்சல்வாதத்திற்கான ஒரு முடிவுரை. அதனால amitsha அவர்கள் சொன்னது போலவே 2026 மார்ச் 31க்குள்ள முழுமையாக இந்த நாடு வந்து நக்சல் தீவிரவாதத்தில் இருந்து முழுமையாக விடுபடும் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதியா தெரிவிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில 718 நக்சல் தீவிரவாதிகள் வந்து அவங்களா முன் வந்து சரணடைஞ்சிருக்காங்க 2025 மட்டும். இப்போ மட்டுமே வந்து அவ்வளோ பேர் வந்து சரணடைஞ்சிருக்காங்க அப்படின்னா இனிமேல் என்ன நடக்கும்? அவர் சொன்னதானே நடக்கும். அப்போ இந்த வீடியோ என்பது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு பார்த்தீங்கல்ல. இது போல மத்திய அரசாங்கம் பல அதிரடியான நடவடிக்கைகள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க, முடிவுகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற அதிரடியான பல முடிவுகளையும் நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறார் உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள். இப்போ தெரியுதா இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ என்பது? நக்சல்வாதம் இப்போது முற்றிலுமாக ஒழிக்கப்பட போகிறது. இன்னும் என்ன அதிரடியான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.